வணக்கம் and welcome Thendral Real Estate Tenkasi. இன்னைக்கு இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி குத்துக்கல் வலசை ரவுண்டனாலிருந்து வேல் ஸ்கூலுக்கு போகிற ரோட்டில் ஒரு டிடிசிபி அப்ரூவல் லேஅவுட் இருக்குது. இந்த லேஅவுட்டில் ஒரு மூன்றரை சென்ட் லேண்ட் ஏரியாவில் ஆயிரத்தி எழுநூறு சதுரடியில் மூணு பெட்ரூம் ஹால் கிச்சன் கார் பார்க்கிங்கோட ஒரு சூப்பரான வீடு புதுசாக கட்டி சேல்ஸுக்கு வந்திருக்கு. நார்த் ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்கு. வடக்கு பார்த்த வீடு, இருபத்தி நாலு அடி தார் ரோடு. இது ஒரு கேட்டட் கம்யூனிட்டி லேஅவுட்டு. வீட்டோட எலிவேஷன் சூப்பராக இருக்குது. முன்னாடியே சின்னதாக செடி வைக்கிற மாதிரி செட் பண்ணி வச்சுருக்காங்க. வீட்டோட மெயின் கேட் கேட்டு பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய கேட் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீட்டோட பார்க்கிங் ஏரியா பார்த்தீங்கன்னா பதினொன்றுக்கு பதினேழு அப்படிங்கிற மாதிரி நல்ல பெரிய கார் பார்க்கிங் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஒரு பெரிய வண்டியை விடலாம். பார்க்கிங் டைல் சூப்பராக இருக்குது. வீட்டோட ஃப்ரண்ட் வால் ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக டைல்ஸ் ஒட்டி ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின்டெனன்ஸுக்கு ப்ராப்ளம் வராது எப்போவுமே ஃபியூச்சரில். பார்க்கிங் ஏரியாவிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய ஒரு வாட்டர் சம்பு, அதாவது பஞ்சாயத்து குடிநீர் தொட்டி இருக்குது. அது போக ஒரு போர்வெல் இருக்குது. தண்ணி பிரச்சனை இல்லாத ஒரு ஏரியா. ரெண்டாவது மெயின் ரோடு ரொம்ப பக்கத்தில் இருக்குது. உங்களுக்கு இருபத்தி நாலு மணி நேரம் போக்குவரத்து வசதி கொண்ட ஒரு சூப்பரான ஏரியா. வீட்டோட ஃப்ரண்ட் டோர், ஃப்ரண்ட் டோருக்கு முன்னாடியே ஒரு சேஃப்டி டோர் அமைச்சு கொடுத்துருக்காங்க. மூணு ஸ்டெப்ஸ் வச்சு மெயின் டோர் அமைச்சு கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக தேக்கூட்லேயே அமைச்சு கொடுத்துருக்காங்க. நல்ல குவாலிட்டி வைஸ் நல்லா சூப்பராக இருக்குது. வீட்டோட ஹால் பதினாறுக்கு பதினாறு அப்படிங்கிற மாதிரி நல்ல பெரிய ஹால் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. இந்த பதினாறுக்கு பதினாறு ஹால் அப்படிங்கிறது சீக்கிரத்தில் கிடைக்காது. பெயிண்டிங் ஒர்க்கும் ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குது. நல்ல பெரிய ஹால். வீட்டோட ஃபர்ஸ்ட் பெட்ரூம் பதினொன்றுக்கு பதினொன்று அப்படிங்கிற மாதிரி நல்ல பெரிய பெட்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. கபோர்ட் ஒர்க்கும் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. எல்லாமே குவாலிட்டி வைஸ் நல்லா இருக்குது, நீட்டாக இருக்குது. அட்டாச் பாத்ரூம் உங்களுக்கு மொத்தம் மூணு பெட்ரூம் இருக்குது. மூணுமே அட்டாச் பாத்ரூம். அது போக அவுட் சைட்லேயே ஒரு பெட் பாத்ரூம் இருக்குது. மொத்தம் நாலு பாத்ரூம் இருக்குது. மூணு பெட்ரூம் நாலு பாத்ரூம் மொத்தம். இந்த பாத்ரூம் வெஸ்டர்ன் டைப்பில் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. வீட்டோட செகண்ட் பெட்ரூம் இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினொன்றுக்கு பதினொன்று அப்படிங்கிற மாதிரியே கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. கபோர்டு ஒர்க்கும் நல்லா குவாலிட்டியாக பண்ணியிருக்காங்க. இதுவும் அட்டாச் பாத்ரூம் தான். இந்த பாத்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்தியன் டைப்பில் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. தென்காசியில் இருக்கிற நல்ல பில்டரில் இவரும் ஒரு ஆள். அதனால் வீடு குவாலிட்டி வைஸு நல்லாயிருக்கும், செக் பண்ணவே வேண்டாம். வீட்டோட கிச்சன் பதினொன்றுக்கு பத்து அப்படிங்கிற மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக கபோர்ட் ஒர்க் பண்ணியே கொடுத்துருக்குறாங்க. நல்ல மாடல் கிச்சன் மாதிரி நல்லா நீட்டாக அழகாக இருக்குது. வீட்டோட பேக் டோர் கிச்சன்லேயே வந்துடுது. அதனால் காற்றோட்டத்துக்கு வெளிச்சத்துக்கும் ஃபியூச்சரில் எப்பவுமே ப்ராப்ளம் வராது.
பின்னாடியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு உட் டோரும் ஒரு சேஃப்டி டோரும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ரெண்டு டோர் இருக்குது. சுற்றி வீடுகள் தான். நீங்கள் உடனே வாங்கி உடனே குடியேறிக்கலாம். ஒரு சேஃபான ஏரியாவில் ஒரு கேட்டட் கம்யூனிட்டி லேஅவுட்டில் ஒரு நல்ல வீடு, வடக்கு பார்த்த வீடு, மூணு பெட்ரூம் இருக்குது. கார் பார்க்கிங் பார்த்தீங்கன்னா ஒரு இனோவா மாதிரி ஒரு பெரிய காரே விடலாம். அந்த அளவுக்கு நல்ல ஸ்பேசஸாக இருக்குது. வீட்டோட மேல் மாடிக்கு போகிற ஸ்டேர் கேஸு கீழேயே ஒரு அவுட் சைடில் ஒரு பாத்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. மொத்தம் நாலு பாத்ரூம் இருக்குது. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லெஃப்ட் சைடு ரைட் சைடு எல்லாமே வீடு கட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆப்போசிட்டில் ஃபுல்லாகவே டிடிசிபி லேஅவுட்டு, அதில் ஃப்ளாட்டுகளும் அவைலபிள் இருக்குது. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். இதே ஏரியாவில் உங்களுக்கு இன்னும் வீடுகளும் இருக்குது, ஃப்ளாட்டுகளும் இருக்குது. நல்ல டெவலப் ஆகி வரக்கூடிய ஒரு நல்ல ஏரியாவில் நல்ல லேஅவுட்டில் ஒரு சூப்பரான ஃப்ளாட் எல்லாமே. அதே மாதிரி நல்லா இருக்குது வீடு. இது மூணாவது பெட்ரூம் மேல் மாடியில். அதுக்கு மேலே டேங்க் எல்லாமே வச்சுருக்காங்க. கரெக்டாக கன்னி மூலையில் டேங்க் வச்சுருக்காங்க. மேலே கன்னி முக்கம் நல்லா உயர்த்தி கொடுத்துருக்குறாங்க. வீட்டோட மூணாவது பெட்ரூமும் பதினொன்றுக்கு பத்து அப்படிங்கிற மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. வாஸ்துபடி வீடு நல்லா பர்ஃபெக்டாக இருக்குது. லோன் போட்டே நீங்கள் எடுத்துக்கலாம். நாங்களே லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். இதுவும் அட்டாச் பாத்ரூம் தான். வீட்டுக்கு ஓனர் கோட் பண்ணுற ரேட்டு எழுபத்தி ரெண்டு லட்ச ரூபாய் கேட்குறாங்க. negotiable தான். ஒரு நல்ல ரேட்டுக்கே ஃபைனல் பண்ணிக்கலாம். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். நேரில் வாங்க, ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணி வாங்கி தரோம். இது வேல் ஸ்கூலு. இதுக்கு அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கேருந்தே அப்படி திருமலை கோயில் முருகனை தரிசனம் பண்ணிக்கலாம். திருமலை கோயில், இது திருமலை கோயில். அப்படி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா குற்றால அருவியில் எவ்வளோ தண்ணி வருதுன்னு ஈஸியாக பார்த்துடலாம். மேற்கு தொடர்ச்சி மலை. இந்த வியூ சூப்பராக இருக்கும். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம் வீடு தோப்பு பிளாட்டு வாங்கினாலும் சரி இல்லை விற்கனாலும் சரிங்களா தொடர்பு கொள்ளலாம். நன்றி.